தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு சார்பாக ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்கள் போட்டியிடுகின்றார். தற்பொழுது சங்கு சின்னத்திற்கான வரவேற்பு மெல்ல மெல்ல அதிகரித்து வருகின்றது. ஆனால் இதன் பின்னணி தொடர்பாக பல்வேறுபட்ட காரணங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த நிலையில் உண்மையான காரணம் என்னவென்கின்ற தகவல்கள் தற்பொழுது மெல்ல மெல்ல கசிந்திருக்கின்றன. இது தொடர்பாகத்தான் விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தென்னிலங்கையிலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பல்வேறு வேட்பாளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். இப்படியாக அங்கு பல போட்டிகள் நிலவி வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் தமிழ் மக்களும் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள், தமிழ் கட்சிகளும் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டுமா என்கின்ற கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் இல்லை, எங்களது பலத்தை நாங்கள் நிரூபிக்க வேண்டும், தமிழர்களாக நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்கின்ற செய்தியை சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் தென்னிலங்கை தலைவர்களால் ஏமாந்து விட்டோம் என்று பல்வேறு வியாக்கியானத்தை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை ஆதரிக்கின்றவர்கள், அதை உருவாக்கியவர்கள், அதை அங்கம் வகிக்கின்றவர்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு கூறுகின்ற போது அடடா, இவர்கள் இவ்வளவு நல்லவர்களா, தமிழ் மக்கள் மீது இவ்வளவு அக்கறை கொண்டவர்களா, தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று இரவு பகலாக எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் துடிக்கின்றவர்களா, இந்த பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் இவ்வளவு அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறார்களே என்று சில்லறையை சிதற விட்டு வருகின்றார்கள் சில தமிழர்கள். ஆனால் இதன் உண்மை பின்னணி என்னவென்று யாரும் யோசிப்பதும் இல்லை, அது தொடர்பாக கூறினால் நம்ப போவதும் இல்லை. ஆனால் கூறியாக வேண்டிய தேவை இங்கு இருக்கின்றது. உண்மையிலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை சுயேட்சையாக களமிறக்கி இருக்க வேண்டும். அது எந்த சந்தர்ப்பத்தில் அதை செய்திருக்க வேண்டும்? சரத் பொன்சேகாவிற்கு ஆதரவளிக்கின்ற போது செய்திருக்க வேண்டும். கடந்த காலத்தில் மைத்ரிபால சிறிசேனாவிற்கு ஆதரவளிக்கின்ற போது செய்திருக்க வேண்டும். கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டியிடுகின்ற போது செய்திருக்க வேண்டும். அப்போதெல்லாம் விட்டுவிட்டு தற்பொழுது வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த வேண்டும் என்று கூறுவதன் பின்னணியில் என்ன இருக்கின்றது, அதால் என்ன நன்மை இருக்கின்றது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. உண்மையிலே அந்த காலகட்டத்தில் இதனை செய்திருந்தால் அது அர்த்தமாக இருந்திருக்கும். அதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலுவாக பலமாக இருந்ததை தமிழர்களின் ஒற்றுமையை சொல்லக்கூடிய வகையிலே இருந்திருக்கும். சரத் பொன்சேகாவும் யுத்தத்தில் ஈடுபட்டவர். மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தில் இருந்து ராணுவ தளபதியாக செயற்பட்டு இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததில் எனது பங்கு பெரும் பங்கு இருக்கின்றது என்று மார்தட்டி கொண்டவர் தான் சரத் பொன்சேகா. அவரை ஆதரிக்க சொல்லி இந்த தமிழ் தலைவர்கள் சொன்னார்கள். அதன் பிறகாக மஹிந்த ராஜபக்ச வெளிநாடு சென்றதன் பின்னர் நான் தான் இந்த யுத்தத்தை வழிநடத்தி இறுதி நாட்களில் நான் தான் முடிவுகளை எடுத்தேன் என்று கூறிய மைத்திரிபால சிறிசேனாவை இவர்கள் ஆதரித்தார்கள். யுத்த வெற்றி கொண்டாட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சி புறக்கணிப்பதாக கூறிய போது ஐக்கிய தேசிய கட்சியில் அந்த காலகட்டத்தில் இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கட்சியின் தீர்மானத்தை மீறி அந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அப்படியாப்பட்ட சஜித் பிரேமதாசவை கடந்த காலத்தில் நீங்கள் ஆதரித்திருந்தீர்கள். அதன் பின்னராக அந்த தலைவர்கள் எல்லாம் கூறிய விடயம் என்ன? சரத் பொன்சேகா அவர்கள் சந்தர்ப்பத்தில் கூறியிருந்தார், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை தமிழ் மக்கள் விரும்பினார்கள், அதனால் தான் எனக்கு வாக்களித்தார்கள் என்று கூறினார்கள். அது உங்களுக்கு என்ன நடந்தது? அது இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு பெரும் பின்னடைவை தந்த ஒரு விடயமாக அந்த விடயம் மாறி இருந்தது. ஆனால் இன்று தமிழர்களின் ஒற்றுமை எல்லாம் சிதைந்து தமிழர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கே ரணில் விக்ரமசிங்கே, நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க வந்து 4 தரப்பு இருக்கின்றது. அதில் 3 தரப்பு பலமாக இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் மக்களும் வேறொரு தரப்புடன் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களும் நீங்கள் சொல்வதை கேட்கின்ற அளவிற்கு இல்லை. அவர்களும் வடக்கிலே அதிகளவான வாக்கை அங்கஜன் ராமநாதனுக்கு செலுத்தியிருந்தார்கள். கிழக்கிலே புள்ளியான என அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு அளித்திருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் ஒரு விடயத்தை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இதன் பின்னணி என்ன என்று முதல் நினைக்கின்ற போது வழக்கம் போல பணமாகத்தான் இருக்கும். ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குகின்ற போது அதிலே பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற போது வெளிநாட்டிலிருந்தே பணம் கொடுக்கப்படும். அந்த பணத்துக்கு கணக்கு வழக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதில் பொது கட்டமைப்பு, பொது மக்களின் பிரதிநிதிகள் என்று தெரிகின்றவர்களுக்கு வேலையும் இல்லை, சம்பளமும் இல்லை. ஆனால் காரில் செல்கின்றார்கள், எப்படி வருமானம் வருகின்றது என்று தெரியவில்லை. அதற்காக இப்படி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தார்கள் என்று ஆரம்பத்தில் நினைத்தாலும், ஆனால் அதன் பின்னணியில் இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அதாவது எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இப்போது கட்சிகள் அனைத்துமே பிளவடைந்திருக்கின்ற நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஏற்கனவே டெலோ, புலட் போன்ற கட்சிகள் வெளியே வந்து அவர்கள் ஒரு கூட்டணியாக இங்கு இருக்கிறார்கள். ஆகையால் அந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். இதிலே ஏற்கனவே தோல்வியை சந்தித்திருக்கின்ற சிவசக்தி ஆனந்தனாக இருக்கட்டும், அல்ல சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கட்டும், இவ்வாறான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும். அதனால் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒரு விடயத்தை உருவாக்கி அதிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை களமிறக்கி இதை நாங்கள் ஒரு முழுவீச்சாக பிரசாரமாக கொண்டு சென்றால் நாளை நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த விடயம் உதவும் என்கின்ற ஒரே பிரதான காரணத்தை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டதுதான், கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்ற திட்டம். இதன் பின்னணி இதுதான். இந்த பின்னணியை வைத்துக் கொண்டு இதற்காக பல கோடி ரூபாய் பணத்தையும் பலர் கொடுத்திருக்கின்றார்கள். அதையும் பெற்றுக்கொண்டு கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா என்பது போல ஒரே கல்லில் 2 மாங்காயை அடித்து விட்டு செல்கின்றார்கள் இவர்கள். இதனால் என்ன நன்மை தமிழர்களுக்கு கிடைக்கும் என்று கேட்டால் வழக்கம் போல ஒன்றுமே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதே கட்டமைப்பில் இதே உரிமை இதே சுயநிர்ணயம் என்று பேசிக்கொண்டு விக்னேஸ்வரன் தலைமையிலான கட்சி, செல்வன் தலைமையிலான கட்சி, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையிலான கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, இவ்வாறு அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து நாடாளுமன்ற தேர்தலிலே களமிறங்குவார்கள். அதுதான் அவர்களின் லட்சியம். அப்போது விளங்கிக் கொள்வீர்கள் இதன் உண்மையான பின்னணி இதுதான் என்பதை. அந்த உண்மையான பின்னணியின் மத்தியில் தான் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதிலே இணைந்திருக்கின்றார். தமிழரசு கட்சி தற்பொழுது வழக்குகளை சந்தித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியில் போட்டியிட முடியுமா என்று கூட தெரியாது. ஆகையால் தான் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் இந்த கட்சியில் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இணைந்து இதன் சங்கு சின்னத்துக்கு தற்போது ஆதரவை வழங்கி எதிர் நாடாளுமன்ற தேர்தலில் அதே களமிறங்கினால் மக்கள் மத்தியில் சுயேட்சையாக போட்டியிடுவதை விட, ஒரு புதிய கட்சியில் போட்டியிடுவதை விட இது ஒரு எழுச்சியாக அமையும் என்பதற்காகத்தான் சிவஞானம் ஸ்ரீதரனும் அங்கிருந்து வந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார். செல்வமும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார். இதற்கு காரணம் இதுதான். எனவே தமிழ் மக்களுக்கு வழக்கம் போல இந்த நடவடிக்கைகளிலும் நாமம் தான். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.